ரொம்ப ரொம்ப சுவையான ambur biryani எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இது வந்து நார்மல் பிரியாணியை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப சூப்பரா வந்திருந்தது. உதிரி உதிரியா எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா பொல பொலன்னு வந்திருந்துச்சு. இந்த பிரியாணி மத்த பிரியாணியை விட ரொம்பவே டிஃப்ரெண்டா இருந்துச்சு. பார்க்கறதுக்கு தொடுறதுக்கும் கொஞ்சம் பிசுக்குத்தன்மையாவும் நல்ல ஒரு ஒரிஜினல் டேஸ்ட்லயே இருந்துச்சு. அதாவது கறியோட டேஸ்ட் மட்டுமே நிறைஞ்சு இருக்கிற இந்த ஆம்பூர் பிரியாணியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை நம்ம எப்படி வீட்டுல குக்கர்ல ரொம்ப எளிமையா செய்யறதுன்னு பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸ்களோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நல்லா கொதிக்க வச்ச தண்ணி எடுத்துக்கோங்க. மிளகாய் மூழ்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு பன்னெண்டு டு பதினஞ்சு மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரொம்ப மினிமமா காரம் சேர்த்திருக்கேன். நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா ஒரு பதினஞ்சு சேர்த்துக்கோங்க. இது ஊறட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் நான் அரிசி அளந்து எடுத்துக்கிறேன். சீரக சம்பா ரைஸ் தான். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளந்துக்கோங்க. அதே கப்பில் தண்ணியும் அளக்கணும். டோட்டலாக நாலு கப் எடுத்திருக்கேன். இதை ஒரு ரெண்டு முறை நல்லா அலசிக்கலாம். அலசினதுக்கு அப்புறமா இது போல் தண்ணி வந்து மூழ்கிற அளவுக்கு மட்டும் ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வைக்க போகிறோம். ஒரு அரை மணி நேரம் ஊறணும். மூழ்கிற அளவுக்கு மட்டும் ஊற்றினா போதும். இல்லைன்னா தண்ணியோட அளவு எக்ஸஸாக இருக்கும், அளவு தெரியாமல் போயிடும். இது ஊறட்டும் அப்படியே. இப்போ குக்கரில் ஈஸியாக செய்ய போகிறோம். ஐம்பது எம்எல் அளவுக்கு குக்கிங் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஒன்றோ அல்லது ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். சூடாகட்டும். பட்டை சேர்த்துக்கலாம். சின்ன துண்டுகளாக இருந்தனால பத்து பக்கம் சேர்த்துருக்கேன். ஒரு பத்து கிராம்பு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏலக்காயாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஆறுலேருந்து ஏழு சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு நானூறு கிராம் இருக்கும். நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை கட் பண்ணாமல் கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்க, நம்ம ஊற வச்சிருந்த அரிசி நல்லா தண்ணி இழுத்துருச்சு. அதனால மறுபடியும் அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். எக்ஸஸாக ஊற்ற வேண்டாம். இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. கருக வேண்டாம், ப்ரௌனிஷாக இருக்கணும். பாருங்க, நல்லா கிறிஸ்பி ஆகுற அளவுக்கு வெங்காயம் நல்லா வறுபடணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுப்பு குறைவாக வச்சுக்கோங்க, ரொம்ப அடிப்பிடிக்கும். இப்போ ஒரு கைப்பிடி இருக்கிற அளவுக்கு மட்டும் புதினா சேர்த்துக்கலாம். அதே அளவு ஒரு கைப்பிடி இருக்கிற அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம்.
இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ ஒரு நாலு தக்காளி பழம் எடுத்து இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசால்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் இப்போ சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். அரைவாசி குக் ஆனதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா மிளகாய், அதெல்லாம் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இந்த வரமிளகாய் ஊற வச்சதை நல்லா மைய அரைச்சிக்கோங்க. இது போல் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுப்பு இப்போவும் குறைவாக தான் இருக்குது. இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரு ஆறு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு அல்லது நூற்றி ஐம்பது கிராம் இருக்கிற மாதிரி தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ குறைவான தீயிலிருந்து நீங்கள் மீடியமாக மாற்றிக்கலாம். இப்போ நல்லா அலசி வச்சுருந்த கறியை நம்ம இதோட சேர்க்க போகிறோம். ஒரு நாலு டு அஞ்சு முறை நல்லா கழுவிக்கோங்க. அந்த பிளட்டு எல்லாமே இல்லாத அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு கிலோ சேர்த்துருக்கேன்னா நான் கொஞ்சம் மீடியம் சைஸ் தான் போட்டிருக்கேன். இப்போ கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுப்பை ரொம்ப குறைவாக வச்சுக்கோங்க. தண்ணி விட்டு வர்ற வரைக்கும் குறைவாகவே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷத்துல இது போல தண்ணி விட்டு வந்துடும். பாருங்க, நல்லா கொதிக்குது, தெரியுதா? இப்போ நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் பாருங்க, இது ரெண்டாவது கப்பு. ரெண்டு கப்பு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். அதே கப்பில் எடுத்தீங்கன்னா தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும். நல்லா சாப்பாடும் உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது போல் குக்கரை வந்து மூடி வச்சிருங்க. ஒரு எட்டு டு ஒன்பது விசில் நல்லா விடட்டும். அப்போதான் கறி நல்லா வேகும். ஆட்டுக்கறிங்கிறதுனால எட்டு விசிலாவது மினிமம் விடணும்.
இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல மிளகாய் தண்ணி, அதோட தண்ணியும் ஒரு கப்பு அளவு எடுத்திருக்கேன். நான் எடுத்தது இந்த ரைஸ் தான், சீரக சம்பா ரைஸ். இதோட ரேட் இந்த தான், ஒரு கிலோ சேர்த்துருக்கேன். பாருங்க, நல்லா ஊறி இருக்கு. தண்ணியும் கொஞ்சம் இழுத்துருக்கு. ஸோ இது போல் ஊறட்டும். இப்படியும் செய்யலாம், வேக வச்சும் போடுவாங்க. ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சுட்டும் இதை போல் சேர்த்துக்கலாம். நாம் இன்னைக்கு ஊற வச்சு அப்படியே தான் சேர்க்க போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. ஸோ எண்ணெய் எல்லாமே நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. ரொம்ப கிளறி விட வேண்டாம். நம்ம பீஸ் வந்து சின்ன சின்னதாக போட்டிருக்கோம். பெரிய பீஸ்களாகவும் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி கூட போட்டுக்கலாம். லைட்டாக கிளறி விட்டுட்டு பாருங்கள், சின்ன சைஸ் வந்து இந்த லெமன் புளிய போகிறோம். பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா அரைப்பழம் புளிஞ்சா போதும். இது ஒரு கப் தண்ணி, அந்த மிளகாய் ஊற வச்சிருந்த தண்ணி தான். இது அரிசி ஊற வச்சிருந்த தண்ணியில் இன்னொரு கப் சேர்த்துருக்கேன்.
அரிசி தண்ணி
அதே அரிசி தண்ணி இன்னும் ஒரு கப்பு வந்தது எனக்கு.
மூணு,
மீதி இருந்த தண்ணியை தான் நம்ம அளவுக்காக எடுத்து காட்டுறோம். ஸோ அரிசியில் மீதி இருந்த தண்ணி ரெண்டு, மிளகாய் தண்ணி ஒன்று, மொத்தம் மூணு கப்பு.
டோட்டலாக மூணு இஞ்சி
ஏற்கனவே ரெண்டு கப்பு சேர்த்துருக்கோம். இது வந்து லெமன் சாறு, சின்ன பழமாக காட்டினேன்ல, அந்த சாறை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போது உப்பு காரம் செக் பண்ணுங்க. லேசாக கொதி வந்ததுக்கு அப்புறமா செக் பண்ணுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். எனக்கு உப்பு கொஞ்சம் தேவைப்படுது, அதனால நான் சேர்த்துக்கிறேன். காரம் உங்களுக்கு போதும்னா விட்டுருங்க, இல்லைன்னா மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
போட்டு கிளறிட்டு வச்சுக்கணும்.
லைட்டாக மைல்டாக கிளறி விட்டுக்கலாம். இப்போது நல்லா ஊறி இருக்கு. அந்த அரிசியை நம்ம சேர்க்க போகிறோம். ஏற்கனவே அதில் உள்ள தண்ணி எல்லாமே நம்ம அளந்து எடுத்தாச்சு. ஸோ அரிசி மட்டும்தான் இப்போ இருக்குது. இப்போ அதோட சேர்த்து மைல்டாக கிளறி விடுங்க. ரொம்ப கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த எலும்பு எல்லாமே உடஞ்சி உடஞ்சி சாப்பாடுக்குள்ளே இருக்கும். ஸோ மெதுவாக கிளறி விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு மட்டும் கிளறினா போதும். மிக்சிங் கொடுத்தாலே போதும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ கொதி வந்துருச்சு. அடி பிடிக்காத அளவுக்கு லைட்டாக எடுத்து விட்டுக்கலாம். ஸோ ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வெந்ததுக்கப்புறம், அதாவது அரிசி ஐம்பது பர்சன்டேஜ் வெந்ததுக்கப்புறம் இப்படி கொதி வரும்ல, அப்போ உப்பு காரம் செக் பண்ணிவிடுங்க. உப்பு ஸோ உப்போட அளவு எப்போவுமே க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியில் செக் பண்ணும்போது ஒரு துளி மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். லைட்டாக, ரொம்ப அதிகமாக இல்லை, கொஞ்சம் கூடுதலாக தெரியணும் தண்ணியில். சப்போஸ் காரம் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு முன்ன பின்ன இருந்தாலும் உப்பு மட்டும் சரியாக இருக்கக்கூடாது. நம்ம டேஸ்ட்டு பார்க்கும்போது கரெக்டான அளவு இருந்துச்சுன்னா வெந்து வரும்போது குறைவாக இருக்கும், கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சுன்னா வெந்து வரும்போது சரியாக இருக்கும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ விசில் போட்டு சிம்மில் தான் வைக்கணும். ரொம்ப குறைவாக அடுப்பை வச்சு பத்து நிமிஷம் கண்டிப்பாக வேக விடணும். குறைவான தீயில பத்து நிமிஷம் குக்கரை மூடி தம் போட்ட மாதிரி நம்ம வேக விடுறோம். ஸோ விசில் விட்டதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணி பாருங்க, எவ்வளோ அருமையாக சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. வாசம் கம கமன்னு வரும். இதோட சுவை வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. சீரக சம்பா சும்மாவே சாப்பிட்டா ரொம்ப சுவையா இருக்கும். பாசுமதி ரைஸ் ஒரு டேஸ்ட், இது வேற டேஸ்ட்ல இருக்கும். அதனால கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ambur biryani எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்ல இருந்துச்சு. நல்ல வெற வெறையா வந்திருக்கு, நல்ல உதிரி உதிரியா வந்திருக்கு. நமக்கு கொஞ்சம் பின்னலாவும் கொஞ்சம் உதிரி உதிரியாவும் இருக்கும். கறி நல்லா சூப்பரா வெந்திருக்கு. இது போல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல நிறைய நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.